எங்களுக்கு கொடுக்குற மீன்காரம்மா வந்திருக்காங்க. இந்த மீன் வந்து அவங்க பரவாயில்லாமல் கொடுப்பாங்க. அந்த மீனை வாங்கி குழம்பு வைக்கலான்ட்டு அயலை மீனும் மத்தி மீனும் வாங்கியிருக்கிறோம். அதை வாங்கி சுத்தம் பண்ணி நறுக்கி கொடுக்குறாங்க. மீனெல்லாம் கழுவி சுத்தமாக எடுத்தாச்சு பாருங்கள். இந்த கீரல் போட்டதெல்லாம் இதெல்லாம் பொரிச்சுக்கலாம். இந்த பெரிய மீனெல்லாம் பொரிச்சிட்டு குழம்பு வச்சுக்கலாம். அது இப்போ இதை வந்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இந்த சாலை மீனை பாருங்கள் எப்படி கீரல் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு. இதை பாருங்கள், இந்த மசாலையெல்லாம் இறங்குற மாதிரி இதை குழம்பு வச்சுக்கலாம். இதை பொரிச்சிக்கிறதுக்கு மசாலா தடவிக்கலாம். இப்போ இதை குழம்பு வச்சுக்கலாம். இந்த மீனுக்கு மசாலா தடவுறதுக்கு கொஞ்சம் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், கூட்டு மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகா பொடி, அதுக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம் ருசிக்கு. இதில் லெமன் புழிஞ்சுக்கலாம் அரைப்பழம். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். மீனில் உள்ளேயெல்லாம் நல்லா மசாலா போகிற மாதிரி நல்லா உள்ளேயெல்லாம் கை விட்டு இப்படி பார்த்து இப்படி இந்த கேப்லையெல்லாம் நல்லா மசாலா போகணும். அப்போ தான் காரம் இறங்கும். மசாலா தடவியாச்சு. இதில் எடுத்து வச்சு மூடி வச்சுருவோம். உப்பு காரம் பிடிக்கட்டும், அப்புறம் பொரிச்சுக்கலாம். இப்போ இதில் மசாலா தடவிட்டோம், எடுத்து வச்சிடலாம். அந்த மீனை கொஞ்சம் உப்பு காரம்லாம் ஊர் பிடிச்சி ஊறட்டும், அப்புறம் பொரிச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளித்து விட்டுருவோம். அதுக்கு ஒரு சட்டியை காய வைக்கலாம். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தக்காளி ரெண்டு பழம் நறுக்கி போட்டிருக்கேன். இந்த ரெண்டு பழம் நறுக்கி போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து புளியை வந்து ஒரு லெமன் சைஸு புளி, அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸு புளி, அதை கரைச்சி வச்சுருக்கோம் வடிகட்டி, அதை ஊற்றிக்கலாம். அதுலேயே மசாலையை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கூட்டு மிளகா பொடி அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி எல்லாமே நல்லா கரைக்கணும். கையில் மிளகாப்பொடி எல்லாம் போட்டு கரைச்சி தாளித்து விட்டோம்னா இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இது அதுலேயே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அது என்ன, உளுந்து கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், இதே கருவேப்பிலை மூணு கொத்து, வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். இந்த உரிச்சு வச்சுருக்கேன் போட்டுக்கலாம். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ கத்து கரைச்சி வச்சோம்ல மா அதை ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுருவோம், கொதிக்கட்டும். அப்புறமா மீன் போட்டு இப்போ இந்த இப்போ மீனெல்லாம் போட்டாச்சு. இப்போ உப்பு இருக்கான்னு பார்ப்போம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ மூடிடுவோம், அது நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ மூடி போட்டுருவோம், கொதித்து வேகட்டும். இப்போ மீன் குழம்பு ஆயிருச்சு. நம்ம கொத்தமல்லி க கருவேப்பிலையை தூவி இறக்கிடலாம். ஏழு நிமிஷம் விட்டாலே போதும், மீன் நல்லா வெந்துடும். அதுக்கு மேலே விட்டால் உடஞ்சிரும். நம்ம இப்போ இந்த மீனை வந்து குழம்பை இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவி இறக்கிடுவோம். சாலை மீன் குழம்பு ரெடி.